Welcome to Rishi kitchen. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லா விதத்துக்கும் ஏற்றா போல் தான் இப்போது மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். இது வந்து குழம்பு, குருமா, வத்த குழம்பு, பொரியல், வறுவல் எல்லாத்துக்கும் இந்த தூள் வந்து கரெக்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து 1 கிலோ மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வெயிலில் நல்லா காய வச்சுருக்கேன். ஒரு நாள் காஞ்சாலே போதுமானது. இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். நிறைய தூசி இருக்கும், கல் கூட இருக்கும். கல்லுனா அந்த சிம்ம இது மாதிரி மண் மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கிலோ மிளகாக்கு நீட்டு மிளகாய் தான், 1 கிலோ தனியா கரெக்டான அளவு. மஞ்சள் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். நீட்டு மஞ்சள் இது கொம்பு மஞ்சள் சொல்லுவாங்க பாருங்கள், அது. இதெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு தொட்டு நல்லா காஞ்சி இருக்குது. நமக்கு மிளகாய்த்தூள் நல்லா நிறைய கிடைச்ச மாதிரி இருக்கும், நல்லா இதுவாக இருக்கும், ரொம்ப நாள் வரும், கெடாது. அதனால் நம்ம காய வச்சு தான் பண்ணணும். சுக்கு பெரிய பீஸு ஒரு 3 பீஸ் போட்டிருக்கேன். இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, மிளகு, ஜீரகம், அப்புறம் அரிசி, துவரம்பருப்பு, வெந்தயம், இதெல்லாம் தான் இப்போ சேர்க்க போகிறோம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கடுகும் 2 ஸ்பூன் தான், பெரிய ஸ்பூன் ரொம்ப சேர்க்கல, திட்டமான அளவு தான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே இந்த தூள் தானே யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப போட்டோம்னா ஒரு மாதிரி தூள் ஆகிடும். அதனால் திட்டமான அளவாக தான் சேர்க்க போகிறேன் நான். கடுகும் உளுத்தம் பருப்பும் அதுவும் 2 ஸ்பூன் தான். இது நல்லா பொரிய சொல்லி அவ்வளோ மணமாக இருக்கும். லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம தீய விடக்கூடாது, லைட்டாக நமக்கு வறுத்தா போதும், கசப்பு தன்மை வந்துடும். இப்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்தது சோம்பு. சோம்பு வந்து ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
சோம்பு வந்து சிலர் சோம்பு வாசனை பிடிக்காது, வேண்டான்றவங்க சோம்பை நிப்பாட்டிடலாம். அடுத்தது மெயினானது இப்போ அடுத்தது ஜீரகம். ஜீரகம் வந்து 150 கிராம் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஜீரகம் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக தான் சேர்க்கணும். இப்போ அதுவும் வறுத்து எடுத்துட்டோம். அடுத்தது வந்து மிளகு. மிளகு வந்து திட்டமான இது தான். நான் பெரிய ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம போட்ட நீட்டு மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சேர்க்குற பொருளும் சேர்க்கணும். அதனால் மிளகு வந்து நான் கம்மி பண்ணிட்டேன் திட்டமான காரத்துக்காக. அடுத்தது அரிசி. நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்திங்களா புழுங்கல் அரிசி, அந்த அரிசி தான். அது வந்து ஆழாக்கில் 3/4 ஆழாக்கு போட்டிருக்கேன். இது ரொம்ப பொரியணும்னு தேவையில்லை, லைட்டாக நம்ம வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே தனியாக கூட நம்ம சேர்த்து விட்டுடலாம். இன்னொன்று இப்போது கருவேப்பிலையும் துவரம்பருப்பும் இதில் சேர்க்கணும். நான் வந்து பச்சை கருவேப்பிலை தான். இப்போ அது வந்து நல்லா வறுத்துட்டோம்னா இதிலே மொறு மொறுன்னு ஒரு மாதிரி ஆகிடும், நல்லா காஞ்ச மாதிரி. நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதிலே நம்ம கட்டி பெருங்காயமும் ஒன்று சேர்த்துக்கணும். இந்த மிளகாய்த்தூள் நம்ம குழம்பு வச்சோம்னா அதனுடைய வாசனையே ஒரு தனி வாசனை தான், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வறுப்பட்டுடுது. நம்ம இப்போ இதை எடுத்துட்டு துவரம்பருப்பு வறுத்துக்கலாம்.
இப்போ நான் துவரம்பருப்பு எவ்வளோ சேர்த்துருக்குறேன்னு கேட்டிங்கன்னா 150 கிராம். இதுவும் அதே போல் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுக்காத போட்டோம்னா நமக்கு சாம்பார் வைக்க சொல்ல ஒரு மாதிரி வாசனை வரும், சீக்கிரத்தில் நமக்கு பூச்சி அடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி வறுத்து பண்ணோம்னா இந்த தூள் வந்து நமக்கு 6 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். பார்க்க சொல்லியே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நெக்ஸ்ட் வீடியோவுடன் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.